Hello everyone, welcome Level2 Clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் Aadhar சம்மந்தமான ஒரு முக்கியமான அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி தேதி மார்ச் 14 அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த மார்ச் 15லேருந்து நம்ம இதை பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்தில் கட்டணம் 500 ரூபா வசூலிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னு முழு விவரத்தையும் நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஆதார் அட்டை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இன்றைய காலகட்டத்தில் இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸ்கூல் காலேஜில் தொடங்கி வங்கிகள், அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அனைத்து அரசு அலுவலகங்கள் எல்லா பக்கமுமே இந்த Aadhar card அப்படிங்கிறது நம்ம இன்றியமையாது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா Aadhaar card இல்லாமல் யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அப்படி Aadhaar card வச்சிருக்கிறவங்க கம்பல்சரி இதை பண்ணியாகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் நீங்கள் பண்ணலை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 500 ரூபாய் கட்டணம் அபராதமாக விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதுக்காக அப்படின்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ டெமோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன் வந்து கம்பல்சரி நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த டெமோகிராஃபிக் இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ நம்ம நேம், டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் ஜெண்டர், அது போக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட அட்ரஸ், இது எல்லாமே டெமோகிராஃபிக் டேட்டா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த டெமோகிராஃபிக் டேட்டாவை கம்பல்சரி நம்ம அப்டேட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதில் யாரெல்லாம் அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் uidai.gov.in அந்த இணையதளத்துக்கு போயிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதோட வழிமுறைகள்லாம் சொல்லலாம். பட் அதுக்கு முன்னாடி இதை பார்த்துக்கலாம். ஸோ அந்த வெப்சைட்டில் போனீங்க அப்படின்னாலே உங்களோட Aadhar ஐடியை ஓப்பன் பண்ணீங்க ஒன் டைம் பாஸ்வேர்டு வச்சுட்டு அப்படின்னா கம்பல்சரி அதுலேயே உங்களுக்கு பிளிங்க் ஆகும், பாப்பப் மாதிரி. ஸோ அவங்க எல்லாம் கம்பல்சரி சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட Aadhar எடுத்து 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக இந்த டெமோகிராஃபிக் இன்ஃபர்மேஷனை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டெமோகிராஃபிக் இன்ஃபர்மேஷனில் பார்த்தீங்கன்னா proof of identity மற்றும் proof of address, இந்த ரெண்டு ப்ரூஃபும் நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா proof of identity. இந்த proof of identity நம்ம தானா அப்படின்னு சொல்லிட்டு கம்பல்சரி நம்ம வந்து அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணணும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டாக்குமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ESI, PF இதில் வந்து நீங்கள் ஒரு நம்பராக இருக்கீங்க, உறுப்பினராக இருக்கீங்க அப்படின்னா அதோட கார்டு நீங்கள் அப்டேட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட டிரைவிங் லைசன்ஸை அப்டேட் பண்ணலாம். ஸோ அப்படி இல்லைன்னா கவர்மெண்ட் ஐடி ப்ரூஃப், அதாவது பார்த்தீங்க அப்படின்னா ரெசிடென்ட் சர்டிஃபிகேட்டு, ஸோ இந்த மாதிரி, அதாவது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் கார்டு, இதெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் அப்டேட் பண்ணலாம். ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Indian passport, Kisan photography passbook, இதெல்லாம் கொடுத்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மேரேஜ் சர்டிஃபிகேட் இருக்குது. ஸோ அது போக பேன் கார்டு, இது எல்லாமே இருக்குது. பென்ஷன் ஐடி கார்டு, இது எல்லாமே இருக்குது. இதில் ஏதாவது ஒரு ப்ரூஃப் வச்சு நீங்கள் வந்து proof of identity நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணிக்கணும். சரிங்களா? ஸோ நான் வந்து பேன் கார்டு வச்சுக்கிறேன். சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா please upload the proof of address. So இதுக்கு முன்னாடி ஐடென்டிட்டிக்காக ஒரு டாக்குமெண்ட் எடுத்தாச்சு, பேன் கார்டு. அதுக்கப்புறம் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸுக்காக ஒரு டாக்குமெண்ட் கம்பல்சரி எடுக்கணும். இதில் என்னென்னலாம் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். Allotment letter of accommodation issued by the central government. Central கவர்மெண்ட்லேருந்து அக்காமடேஷன் லெட்டர் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும், அல்லது பேங்க் அக்கௌண்ட்டு, டிசேபிலிட்டியாக இருந்தீங்கன்னா அதோட ID card, electricity bill, gas connection bill, government ID card, அதாவது 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதோட ID card, Indian passport, Kisan photography passbook, அதுக்கப்புறம் பென்ஷனர் ஐடி கார்டு இருந்ததுன்னா, அது போக பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, அப்புறம் ரேஷன் கார்டு, ஸோ ரேஷன் கார்டு கூட அப்லோட் பண்ணிக்கலாங்கிறாங்க. அது போக SC, ST, OBC certificate government மூலமாக கொடுத்துருக்காங்கன்னா ஸோ அந்த சர்டிஃபிகேட் வச்சுட்டு கூட நம்ம அப்டேட் பண்ணலாம். அது போக பார்த்திங்கன்னா ஸ்கூல் லிவிங் சர்டிஃபிகேட், அதாவது டிசி வச்சு ட்ரான்ஸ்ஃபர் சர்டிஃபிகேட்டை வச்சு கூட நம்ம பார்த்திங்க அப்படின்னா அப்டேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கம்பல்சரி பார்த்திங்க அப்படின்னா மார்ச் 14ஆம் தேதி தான் கடைசி நாள். மார்ச் 15ஆம் தேதியிலேருந்து நீங்கள் இந்த விஷயத்தை பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு கட்டணம், அதாவது ஃபைனாக பார்த்தீங்கன்னா 500 ரூபா விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நம்ம எப்படி அப்லோட் பண்ணுறது, ஸோ அதற்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி uidai.gov.in அப்படிங்கிற இந்த இணையதளத்துக்கு வந்துருங்க. இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வந்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே மை Aadhaar அப்படின்னு இருக்குது. இதில் டவுன்லோட் Aadhar நீங்கள் எதுனாலும் கொடுத்துக்கலாம். கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு ஒன்று ஷோ ஆகும். அடுத்தது லாகின் அப்படின்னு இருக்கும். நீங்கள் லாகின் கொடுத்துருங்க. லாகின் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களோட Aadhaar number, 12 digit Aadhaar number, அதுக்கு அப்புறம் கீழே இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்துருக்கக்கூடிய கேப்சா கொடுத்து லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணதுமே நீங்கள் வந்து ஆதாரில் என்ன மொபைல் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 6 டிஜிட் OTP வரும், ஒரு நம்பர் மாதிரி வரும். அந்த நம்பரை நீங்கள் இங்கே கீழே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் இப்போது எல்லாமே என்டர் பண்ணிவிட்டு லாகின் கொடுத்துட்றேன். லாகின் கொடுத்துமே பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆயிரும். Unique identification authority of India அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபோட்டோ, அதுக்கு கீழே என்னோடய Aadhar டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துடும். ஸோ நீங்கள் இங்கேயே பார்த்துக்கலாம். நான் ஆல்ரெடி சொன்னது தான், யார் யாரெல்லாம் வந்து இதை அப்லோட் பண்ணணும், அதாவது கரெக்ஷன் பண்ணணும், proof of identity மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸை அப்டேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒன்று பிளிங்க் ஆகுது பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா your Aadhaar needs document update, kindly click here to upload your proof of identity மற்றும் proof of address document. So நீங்கள் வந்து கம்பல்சரி ஆதாருக்கு தேவைப்படுது டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கு. ஸோ நீங்கள் வந்து proof of identity மற்றும் ப்ரூஃப் ஆஃப் அட்ரஸை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு Aadhar சைட்டில் போய்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இந்த மாதிரி ஒரு மார்க் வந்தது அப்படிங்கிற பட்சத்தில் பாப்பப் கம்பல்சரி நீங்கள் பண்ணியாகணும். இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், document update, click here to upload your proof of address and proof of identity, this service free of cost till 14/3/2024 அப்படிங்க. 14/3/2024 வரைக்கும் தான் இந்த சர்வீஸ் வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சார்ஜஸ் பிடிப்பாங்க. கம்பல்சரி நீங்கள் அப்டேட் பண்ணி ஆகணும். அப்படி பண்ணல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களோட Aadhar செல்லாததாக கூட கருதப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா என்னோடய டாக்குமெண்டெல்லாம் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்கன்னா இங்கே டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது, POI, POA. So இதெல்லாம் நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். இங்கேயும் பாப்பப் கொடுத்துட்டாங்க, the service is free of cost till 14/3/2024 அப்படின்ட்டு. இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு 12 நாள் மட்டும்தான் இருக்குது. ஸோ இன்னுமே பார்த்தீங்கன்னா இது வந்து 12 நாள் மட்டும்தான் இருக்குது. ஸோ நீங்கள் இது வரைக்கும் அப்டேட் பண்ணல அப்படின்னா அப்டேட் பண்ணிக்க. அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துமே பார்த்தீங்கன்னா proof of identity, proof of address இது எல்லாமே என்ன அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, டெமோகிராஃபிக் டேட்டான்னு. அதுக்கடுத்து நான் நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துமே பார்த்தீங்கன்னா என்னோடய நேம், என்னோடய ஜெண்டர், என்னோடய டேட் ஆஃப் பர்த், அடுத்து என்னோடய அட்ரஸ், இது எல்லாமே நம்ம ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஸோ பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ட்ராப் டவுன் வாங்க.
இங்கே கீழே I verify that above details are correct. So மேலே இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்ட் அப்படின்னா நீங்கள் ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட் அப்படின்னு இருக்கும். நம்ம இதில் எதுவுமே சேஞ்சஸ்லாம் பண்ண முடியாது. ஸோ கம்பல்சரி பார்த்திங்கன்னா இது நீங்கள் ஆதாரில் இருக்கிற மாதிரி இப்போ இருக்கா, நீங்கள் அதை வெரிஃபை பண்ணிவிட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாவது கரெக்ஷன் பண்ணணுன்னா நீங்கள் ஆதார் சேவை மையம் தான் போயாகணும். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் அப்டேட் தான் பண்ணுறோம். ஸோ அடுத்து நெக்ஸ்ட் நான் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேஜ் ஒன்று லோட் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா கைட்லைன்ஸ் ஃபார் அப்லோடிங் டாக்குமெண்ட்ஸ், அதாவது லெஸ் தென் 2 MBக்குள்ளே இருக்கணும். நீங்கள் இமேஜாக கொடுத்துக்கலாம் அல்லது பிடிஎஃபாக கூட கொடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா please upload proof of identity, அதாவது ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டியில் நம்ம இதில் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட், நான் ஆல்ரெடி சொன்ன ப்ரூஃப் ஆஃப் ஐடென்டிட்டினா, proof of identity அப்படின்னா நம்மளோட ஃபோட்டோ இருக்கணும் கம்பல்சரி, நம்ம தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட பேர் இருக்கணும், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் இருக்கணும். இது எல்லாமே இருந்ததுன்னா நம்ம தான் proof of identity. ஸோ அதில் நான் பேன் கார்டை அப்லோட் பண்ணிக்கிறேன். பேன் கார்டு கம்பல்சரி பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அதிகபட்சம் 2 MBக்குள்ளே இருக்கணும். நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்ததுமே நான் இங்கே செலக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும், வியூ டீட்டெயில்ஸ் அப்லோடு டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கண்டினியூ டு அப்லோடு. ஸோ நான் வந்து என்னோடய பேன் கார்டை அப்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ இங்கே 100% வந்துருச்சு. அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா please upload your proof of document address, அட்ரஸ்க்கான proof நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அட்ரஸ்க்கான ப்ரூஃப் நான் ஆல்ரெடி சொன்னேன், ரேஷன் கார்டு அல்லது இ ரேஷன் கார்டு. ஸோ நம்ம எது வேணாலும் அப்லோட் பண்ணிக்கலாம். அல்லது கிஷான் கார்டு, 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம், பேங்க் பாஸ்புக்கு எதுனாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போது ரேஷன் கார்டு பண்ணுறேன். ஸோ அதையும் நான் ஓகே கொடுத்துட்றேன். இதுவும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 2 MBக்குள்ளே இருக்கணும். ஸோ ஓகே கொடுத்துட்டு கண்டினியூ டு அப்லோடில் நான் வந்து என்னோடய ஸ்மார்ட் கார்டு PDF நான் கொடுத்துக்கிறேன். PDF கொடுத்து அது 100% ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு செக் பாக்ஸ் இருக்கும், ஐ here by given consent அப்படின்னு இருக்கும். அதை நான் ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்ததுமே இங்கே please confirm your demographic detail இந்த document exactly match with your demographic detail in Aadhaar. ஆதாரில் இருக்கிற மாதிரியே நீங்கள் வந்து இப்போது கொடுத்துருக்கக்கூடிய ப்ரூஃப் இருக்கா அப்படின்னா கம்பல்சரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து the service free of cost 14/3/2024 அப்படின்னு இருக்குது. நம்ம இப்போ வந்து சப்மிட் கொடுத்துட்றேன். இங்கே சப்மிட் அப்படின்னு இருக்குது, ப்ளூ கலர் பாக்ஸ், நான் அதை ஓகே கொடுத்துட்றேன். ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா எஸ்டிமேட் டைம் 14 செகண்ட்ஸ். ஸோ நம்மளுக்கு வந்து ஓகே ஆயிடுச்சு. ஓகேங்களா? டிரான்சாக்ஷன் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு வருது. பேமெண்ட் டேட் அண்டு டைம், நம்ம எந்த பேமெண்ட்டும் பண்ணல. இங்கே வந்து 0ன்னு வருது. ஸோ இது பார்த்திங்கன்னா வரக்கூடிய 14ஆம் தேதி வரைக்கும் தான் இங்கே 0ன்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே கம்பல்சரி நீங்கள் அபராதம் விதிப்பாங்க. நீங்கள் அதை பே பண்ணி தான் வந்து இதை பண்ண முடியும். நான் இப்போ பார்த்தீங்கன்னா டவுன்லோட் அக்னாலஜ்மெண்ட் அப்படின்னு இருக்குது, நான் டவுன்லோட் கொடுத்துறேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப், டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கான அக்னாலஜ்மெண்ட் ஸ்லிப், ஆதார் நம்பர் வந்திருக்கும். அடுத்து SRN number, service request number, invoice number, amount pay பண்ணது எவ்வளோ, அமௌண்ட்டே நமக்கு கிடையாது 14ஆம் தேதி வரைக்கும். ஸோ டேட் ஆஃப் பேமெண்ட் எவ்வளோ, request type, document update, so இது எல்லாமே வந்துருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்டெப்பு எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நம்மளோட proof of identity மற்றும் proof of address, அதாவது டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணுறதுக்கான வழிமுறைகள்லாம் பார்த்துருப்போம். ஸோ கம்பல்சரி நீங்களும் உங்களோட Aadhaar card எடுத்து 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தாலும், ஸோ அப்படி இல்லை அப்படின்னாலுமே நீங்கள் உடைய வெப்சைட்டில் போயிட்டு ஸோ உங்களுக்கு அந்த பாப்அப் மெசேஜ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி பாருங்கள். ஸோ வந்திருந்தது அப்படின்னா கம்பல்சரி நீங்களும் அந்த டாக்குமெண்ட் அப்டேட் பண்ணியே ஆகணும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக அந்த மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.